வணக்கம். நூறாவது இரவு சிறுகதை படைப்பு ஆதவன். நன்றி. இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். இரவு மணி 12:30. படுக்கையில் மல்லாந்து படுத்திருந்த பத்து என்கிற பத்மநாபன் புத்தகத்தை மூடி தலைகணை கடியில் வைத்தான். தலைமாட்டிலேயே இருந்த விளக்கு சுவிட்சை ஆஃப் செய்தான். பிறகு தூக்கம் வராமல் ஏதேதோ யோசனைகளில் மூழ்கினான். தூங்குவதற்கு ஏற்ற சௌகரியம் இல்லை. எனவே அவனால் தூங்க முடியவில்லை. பத்துவுக்கு குப்புறப்படுத்திக்கொண்டு கால்களை ஒரு விதமாக பரத்தி கொண்டால்தான் தூக்கம் வரும். ஆனால் அவ்விதம் படுத்துக்கொள்ள முடியாதபடி இப்பொழுது ஒரு தடை ஏற்பட்டிருந்தது. அந்த தடை அவனுடைய மனைவி சுமி. அவள் ஒருக்கத்தின் நிலையில் அவன் மீது ஒரு கை ஒரு கால் இரண்டையும் தூக்கி போட்டுக்கொண்டு சுகமாக குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். மல்லாந்த நிலையிலிருந்த பத்து இப்போது குப்புறப்படுத்தி கொள்வதாயிருந்தால் முதலில் அவளை எழுப்பியாக வேண்டும். அதற்கு மனம் வராமல் கோபத்துக்கோ எரிச்சலுக்கோ இடம் கொடாமல் அவளுடைய கை கால்களின் இறுக்கமான பிணைப்பின் அவஸ்தையை ஒரு இன்ப அவஸ்தையாக காண முயன்றவாறு அப்படியே அசையாமல் கிடந்தான் அவன். பத்து மல்லாந்த நிலையில் ஏன் சிறைபட நேர்ந்தது? முதலிலேயே அவன் குப்புறப்படுத்து கொண்டிருக்க முடியாதா என்ன என்று நீங்கள் கேட்கலாம். விஷயம் என்னவென்றால், நேற்று காலை பஸ் ஸ்டாண்டில் கியூவில் நிற்கும்போதுதான் அவன் ஒரு புத்தம் புதிய அமெரிக்க மர்ம நாவலை படிக்கத் தொடங்கினான். இன்று மாலை பஸ்ஸில் வீட்டுக்கு வரும்பொழுது அந்த நாவல் ஒரு சுவையான பரபரப்பான கட்டத்தை அடைந்திருந்தது. துரதிருஷ்டவசமாக வீட்டுக்கு வந்தவுடன் அவனுடைய அம்மா அன்றுதான் ரேஷன் வாங்க கடைசி நாள் என்று நினைவுபடுத்தினாள். ஹாயாக தன் படுக்கையில் தான் மட்டும் ஜாலியாக கால்களை நீட்டி படுத்தவாறு அந்த நாவலை படித்து முடிக்கலாம் என்று வந்தவனுக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. இதை கேட்டதும் எல்லாத்துக்கும் நான் தானா, இந்த பிரகஸ்பதி என்ன பண்ணுறான்? பிரகஸ்பதி என்பது அவனுடைய தம்பியை குறிப்பிடுவதற்காக வழக்கமாக வீட்டில் பயனாகும் ஒரு சொல். வேலை தேடிக்கொண்டிருக்கும் ஒரு வேலையில்லா பட்டதாரி. அவனுக்கு இன்றைக்கு எங்கேயோ இன்டர்வியூவா, நேற்றே சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னா, நேற்றைக்கு எனக்கு நினைவு வந்து அவங்ககிட்ட சொல்கிறதுக்குள்ளே அவன் வெளியே போயாச்சு. வீட்டில் இருந்திருந்தால் மட்டும் வேறு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லியிருப்பான். நீ சீக்கிரமாக இந்த ஏரியா கடைக்கே கார்டை மாற்றிட்டு வந்துட்டினா அப்புறம் நானும் சுமியாக போய் வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் தானே அலைஞ்சாகணும் முதல்ல என்று பத்து அழுத்து கொண்டான்.
4 மாதங்களுக்கு முன் அவர்கள் வீடு மாற்றினார்கள். ஆனால் ரேஷன் கார்டு இன்னும் பழைய ஏரியா விலாசத்திலேயே இருக்கிறது. அதை மாற்றி கொண்டு வர இன்னும் அவனுக்கு ஒழியவில்லை. மேலும் இதற்கிடையில் அவனுக்கு திருமணம் ஆகிவிட்டதால் மனைவியின் பெயரையும் புதிதாக சேர்க்க வேண்டி இருந்தது. ரேஷன் ஆஃபீஸ்க்கு ஒரு நட போய் வந்தால் 2 மாற்றங்களையும் ஒரேடியாக செய்திடலாம். ஆனால் அதற்காக குறைஞ்சது ஒரு முழு நாளை ஒதுக்க வேண்டும். இதுவரையில் அவனுக்கு அது சௌகரியப்படவில்லை. வேறு யாருக்கும் சௌகரியப்படவில்லை. அல்லது அவன் மனைவியை சார்ந்த பொறுப்பை அவனே சுமக்கட்டும் என்றிருக்கிறார்களோ போலும். நல்ல பொறுப்பு. பழைய ஏரியாவிலிருந்து ரேஷன் கடைக்கு போய் அவன் திரும்பும் பொழுது மணி 9 ஆகிவிட்டது. உடலும் மனமும் சலித்து விட்டன. ரேஷன் கடையில் கசமுசாவென்று ஒரே சத்தம். பஸ்ஸில் போகும்போதும் வரும்போதும் ஒரே கூட்டம். உட்கார இடம் கிடைக்கவில்லை. அந்த நாவலை கையில் எடுத்து சென்றதுதான் மிச்சம். ஒரு வரி கூட படிக்க முடியவில்லை. வீடு திரும்புவதற்குள் அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்து விட்டது. ச்சே, என்னை போன்றவர்கள் திருமணம் ஒன்றுதான் குறைச்சல். சுமி அவனிடம் ஏதோ பேச வந்த பொழுது அவன் எரிந்து விழுந்தான். சாப்பாட்டு வேளையின் போது யாரும் யாருடனும் பேசவில்லை. இறுக்கமான மௌனம் நிலவியது. சாப்பிட்டு முடித்ததும் அவன் அவசரமாக தன் அறையில் வந்து படுத்துக்கொண்டு அந்த மர்ம நாவலை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தான். சிறிது நேரம் கழித்து தன் சமையலறை வேலைகளை முடித்துவிட்டு அவன் மனைவி அங்கே வந்த பொழுது ஒரு பூதாகரமான அமைதி நிலவியது. 10 என்ற அந்த பத்மநாபன் தான் நாவலில் மூழ்கி இருந்து மிகவும் பிஸியாக இருப்பதைப் போல் காட்டிக்கொண்டார். கணவன் தன்னை கவனிக்கவில்லை என்பதும் சுமிக்கு ஒரு மனச்சோர்வு ஏற்பட்டது. அவள் போய் படுப்பதற்காக படுக்கைக்கு வந்தாள். 10 அவள் தன்னிடம் ஏதாவது பேசுவாளா என்று கடைக்கண்ணால் பார்த்தான். அப்படி பேச முற்பட்டால் உடனே கையில் இருந்த புத்தகத்தை துறந்து சரணாகதி அடையவும் தயாராக இருந்தான். ஆனால் அவள் பேசவில்லை. அவனுடைய சிடுசிடுப்பு இன்னமும் உறுத்தி கொண்டிருந்தது போலிருந்தது. மௌனமாக அரைக்கதவை தாளிட்டுவிட்டு அவன் தலையணையை ஒட்டினாற்போல் அவளுடைய தலையணை மீது மௌனமாக தலையை சாய்த்து படுத்தான். அவனுக்கும் தனக்கும் இடையே நன்கு இடைவெளி இருக்குமாறு அவனுக்கு முதுகை காட்டியபடி ஒரு கழித்து அவள் படுத்துக்கொண்டாள்.
அதற்கு மேலும் அவனால் கௌரவம் பாராட்ட முடியவில்லை. I am sorry Sumi என்று அவள் மீது கை வைத்து மன்னிப்பு கோரும் குரலில் கூறினாள். அவள் உடனே சமரசத்துக்கு வராமல் கொஞ்ச நேரம் தீவிரமாக பிணங்கி அவனை பழிக்கு பழி வாங்குவது போல் காலம் கடத்தினாள். பிறகு சட்டென்று ஒரு கட்டத்தில் தன் உடலை அவன் கரங்களுக்கு இடையில் புதைத்து சரி சரி என்று விஷமமாக சிரித்தாள். ஆனால் அவனுக்கு மீசை ப்ளஸ் ஸ்கூல் இரண்டுக்கும் ஆசையான கதையாய் அவளும் வேண்டியிருந்தது, நாவலும் வேண்டியிருந்தது. ஸோ வெளிச்சத்திலேயே அவளிடம் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக பேசிவிட்டு, சரி சுமி, இன்றைக்கு நான் நாவலை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடுறேன், you please நீ தூங்க அப்படின்னு சொல்லி அவளிடம் அனுமதி வாங்கி கொண்டு மர்ம நாவலின் கதாநாயகனை அவனுடைய இக்கட்டான நேரத்தில் சந்திக்க விரிந்தான். நாவலை முடித்தபோது சுமியின் கையும் காலும் தான் அசைய முடியாதபடி தன்னை கட்டிலுடன் சேர்த்து பிணைத்திருந்ததை உணர்ந்தான். அந்த மர்ம நாவலின் கதாநாயகன் இதைவிடவும் இக்கட்டான நிலைமையிலிருந்து எவ்வளவு அனாவசியமாக தன்னை விடுவித்து கொண்டு சாகசங்கள் புரிந்தான். தனக்கோ என்றால் கேவலம் தன் சொந்த படுக்கையில் குப்புற படுக்கலாம் என்ற விருப்பத்தை கூட செயலாக்க முடியவில்லை. வேடிக்கைதான். மனைவியுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு பிறகு அவளுடன் சமரசம் காணும் நிர்பந்தத்தில் சிக்கிக் கொண்டதுதான் அவனுடைய இந்த இக்கட்டான நிலைமைக்கு காரணம் என்று சொல்வதற்கில்லை. வேறு பல இரவுகளிலும் கூட இப்படித்தான். அவன் மனைவியின் தூங்குகிற தேகம் அவன் அருகில் தாறுமாறாக கிடந்து அவன் தான் விரும்பியவாறு படுத்துக்கொள்ள முடியாதபடி ஒரு நிலையை உருவாக்கி தூக்கத்தை கெடுக்கிறது. கல்யாணமான புதிதில் பெண்ணின் உடல் புதுமையான சமாச்சாரமாக இருந்து தூக்கம் கெடுவது ஒரு பொருட்டாக தோன்றவில்லை. ஆனால் இப்பொழுது சில நாட்களாக பழைய தூக்க சுகத்துக்காக அவன் மனம் மிகவும் ஏங்க ஆரம்பித்தது. கை கால்களை இஷ்டம் போல் பரத்தி கொண்டு குப்புறப்படுத்து கொண்டு இங்கும் அங்குமாய் ஆனந்தமாய் புரண்டு, ஆஹா, அந்த சுகத்தை இனிமேல் பெற முடியுமா? முடியும். 2 கட்டில்களாக வாங்கி போட்டாள். ஆனால் அப்புறம் நடமாட இடமே இருக்காது. இங்கே அறைகள் மிகச் சிறியவை. தன் மனைவியிடம் இதை பற்றி பேச விரும்பவில்லை. அவன் மூச்சு விடவும் இல்லை. மனைவிக்கு கூச்ச சுபாவம் அதிகம், ரோஷமும் அதிகம். அவன் லேசாக இவ்விஷயத்தை தொட்டால் கூட அவள் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு பின்னர் இஷ்டம் போல் படுக்க சங்கடப்படுவாள்.
தன் தூங்கும் நேர ஆகிருதி பற்றிய ஒரு மருட்சியில் ஆழ்ந்து தன் இராக்கால சுயேட்சை தன்மையை ஒடுக்கிக் கொள்ள முற்படுவாள் என்று அவன் பயந்தான். பிறகு அவன் அவன் மூலம் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை பெற முடியாமல் போய்விடுமோ என்றும் நினைத்து கொண்டான். கூட்டு குடும்ப சூழ்நிலை ஏற்படுத்துகின்ற சுதந்திரமற்ற தன்மை அவருடைய மனைவி சுமிக்கு ஏற்பட்டிருந்தது. டப்பாவை திறந்து ஒரு பிஸ்கட் தின்னக்கூட கூச்சப்பட்டாள். அதிகப்படியாக தனக்கென்று ஒரு டம்ளர் காபி கலந்து கொள்ள அவளுக்கு தயக்கம். இத்தகைய ஒரு கூச்ச பிரகிருதி இரவில் கையெங்கே காலெங்கே என்று தெரியாமல் தூங்குவதில் ஒரு கவிதை நியாயம் இருப்பதாக அவன் தனக்குள்ளே சொல்லிக்கொண்டான். கணவன் அருகில் இருப்பதை மிக அந்யோன்யமாக எடுத்துக்கொண்டாள். பயமில்லாமல் இருப்பதாகவும் நினைத்து கொண்டாள். தன்னருகில் அவள் நிர்பயமாக சகஜமாக உணர்கிறாள் என்பதை இது காட்டுகிறது. இந்த சகஜ நிலையை ஏதோ சொல்லி கலைத்துவிட அவன் விரும்பவில்லை. ஆம், இரவிலும் அவளுடைய சுயேட்சை தன்மை பங்கப்படும் பட்சத்தில் அவளுடைய பர்சனாலிட்டி கூட நிரந்தரமான சேதம் விளைந்திடக்கூடும். அந்த பாவத்தை அவன் சுமக்க தயாராக இல்லை. அவள் படுக்க வரும் முன்னே அவன் படுக்கையில் தன் சௌகரியம் போல படுத்து தூங்கிவிடலாம் தான். ஆனால் அது அவனுக்கு முடியவில்லை. காரணம் சபலம். அவள் வரும் வரை காத்திருந்து அவளுடன் சந்தோஷமாக பேச வேண்டும் என்பது அவனுக்கு அலாதி பிரியம். ஆனால் ஒரு கௌரவத்துக்காக ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு படிப்பது போல் அவள் வரும் வரை காத்திருப்பான். அப்படி அவள் வந்த பின்னரும் கூட மிகவும் அசட்டையாக சாதாரணமாக அவளிடம் பேசுவது போல் காட்டிக்கொள்வான். பிறகு ஒரு கௌரவமான இடைவெளிக்கு பின் புத்தகத்தை மூடிவிட்டு அவள் மீண்டும் தன் மீது கவனம் திருப்புமாறு சில செய்கைகளை செய்வான். பல நாட்களில் இந்த கட்டத்துக்குள் அவள் தூங்கி போயிருப்பாள். படுத்துக்கொண்டே வாசிக்கும் வழக்கமுடையவனான அவன் கை கால்களை வீசி என்ன செய்ய, இதெல்லாம் முடியாத விஷயம். ஆனாலும் இவளின் ஸ்பரிச சுகம் தேவையாக உள்ளது. இவை ருசிக்காமல் இல்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் இன்னமும் சில இடைவெளிகள் இருந்து வருகிற இந்த கட்டத்தில் இந்த ஸ்பரிச உறவு பல விதங்களில் அவர்களிடையே ஒரு இன்றியமையாத பலமாக விளங்குகிறது, பாலமாகவும் விளங்குகிறது. இந்த பாலத்தை பேணுவது அவனுடைய கடமை.
திடீரென்று இன்று அவர்களுடைய எத்தனையாவது இரவென்று கணக்கு பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. அவன் முதல் இரவிலிருந்து தொடங்கி இரவுகளை எண்ணினான். எண்ணிக்கை பூர்த்தியானதும் அவன் முகத்தில் ஒரு ஆச்சரியம் தோன்றியது. ஒருவேளை கணக்கு தவறாக இருக்கலாம் என்று மறுபடியும் எண்ணி பார்க்க ஆரம்பித்தான். கணக்கு சரியாகத்தான் உள்ளது. இன்று அவர்களுடைய 100வது இரவு. இந்த கண்டுபிடிப்பு அவனில் ஒரு புத்துணர்ச்சியும் குதூகலத்தையும் பரவ செய்தது. உடனடியாக இந்த தகவலை மனைவியுடன் பகிர்ந்து கொள்ளாவிடில் தலை வெடித்துவிடும் போல் தோன்றியது. சுமி, சுமி என்று முதலில் மெதுவாகவும் பிறகு சற்று உறக்கமாகவும் கூப்பிட்டான். ஆனால் அவள் எழுந்திருக்கவில்லை. அவள் அப்படித்தான், தூங்க ஆரம்பித்தால் அவளுக்கு உலகமே தெரியாது. அவன் அவள் தோள்களை பிடித்து உலுக்கி சில இடங்களில் கிள்ளி பலமான முயற்சிகள் செய்த பிறகுதான் அவள் விழித்து கொண்டாள். என்ன என்ன ஆச்சு என்று திகில் கலந்த வியப்புடன் குளறியவாறு அவனை பார்த்தாள். இன்றைக்கு நமக்கு 100வது இரவு என்றான் அவன் பெருமையுடன். என்னது 100வது இரவு என்றான் அவன் மறுபடியும். நமக்கு கல்யாணம் ஆனப்புறம் இன்றைக்கு 100th night. அப்படியா, சரி என்று சொல்லியவாறு அவள் மறுபடியும் தூங்க ஆரம்பித்தாள். சில செகண்டுகளில் நடந்த இந்த சமாச்சாரம், அவள் கையும் காலும் இன்னமும் அவன் மேலேயே கிடக்கின்றன. அவனுக்கு அவள் விழித்து கொண்டதும் அவனிடம் பேசியதும் கனவு போல் இருந்தன. எப்படி ஆழ்ந்து தூங்குகிறாள் என்று அவளை பார்த்து வியந்தான். சட்டென்று அவன் வியப்பு கோபமாக மாறியது. அவள் தன்னை அசட்டை செய்வதாக தோன்றியது. ஆமாம், சந்தேகமில்லை, இது ஒரு விதத்தில் எதிர்பார்க்கக்கூடியது தானே. அவனுடைய அம்மா, அப்பா, தம்பி யாருமே அவனை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. அவர்களை பார்த்து இவளும் கற்றுக்கொள்கிறாள் போல். நல்லதுக்கு காலமில்லை. அவன் அவள் விஷயங்களில் எவ்வளவு பரிவு காட்டி வந்திருக்கிறான், எவ்வளவு சலுகைகள் அளித்திருக்கிறான். ஆனால் அவனுடைய ஒரு சந்தோஷமான தருணத்தை பகிர்ந்து கொள்ள அவளுக்கு அவகாசம் இல்லை. சிரத்தை இருந்தால் தானே அவகாசம் இருக்கும். அவளுக்கு அவன் மீது சிரத்தை இல்லை. அவளுக்கும் கூட தன் தூக்கம்தான் அவளுக்கு பெரிதாக இருக்கிறது. சற்று முன் அவனுடைய அன்பு பேச்சுகளின் போது பிணங்கியதெல்லாம் நினைவுக்கு வந்தது. அவனுடைய துக்கமும் கோபமும் அதிகமாயின. அவருடைய நடத்தை மிகவும் கொடூரமானதாகவும் நேர்மையற்றதாகவும் தோன்றியது. ச்சே, நன்றி கெட்ட ஜென்மங்கள்! இவர்களிடம் கருணையே காட்டக்கூடாது. ஆமாம், அவன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இவள் அவளை கிள்ளிக்கீரையாக நினைத்து கொள்கிறாள் போலிருக்கிறது. தன் இஷ்டத்துக்கு அதிகாரம் செய்து கொண்டிருக்கலாம் என்று நினைக்கிறாள். இவள் படுத்திருந்த பாணியிலிருந்தே தெரியவில்லையா? அகங்காரி. இடம் அதிகம் கொடுத்து விட்டோம் போலிருக்கிறது. இவளுக்கு வர வர கர்வம் அதிகமாகிவிட்டது போலுள்ளது. அவன் திடீரென்று ஒரு முரட்டுத்தனத்துடன் தன் மேலிருந்த அவள் கைகளையும் காலையும் முள்ளை பிடுங்கி எடுத்தாற்போல் தள்ளினான். நகர்ந்து கொள்ளேன் கொஞ்சம், எனக்கு இடமே இல்லை, இப்படியா படுத்திருக்கிறது என்று அவள் தேகத்தை இரு கைகளாலும் பிடித்து தள்ளினான். அவள் விழித்து கொண்டு அவசரமாக கட்டிலின் மறு ஓரத்தை நோக்கி ஒதுங்கினாள். அவன் அப்பாடா என்று தன் தேகத்தை குப்புற கிடத்தி கைகளையும் கால்களையும் நன்கு பரத்தி கொண்டு உறக்கத்தை வரவேற்க தயாரானான்.